Maharashtra தேர்தலோட ரிசல்ட் வந்து அப்படியே பாஜகவுக்கு ஒரு பெரிய சாதகமான சூழலாக வந்திருக்கு.
அதாவது ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னா நீங்கள் கட்டாயம் அவங்க தான்.
ஆமாம்,
ஏன்னா Maharashtra வை ரீட்டைன் பண்ணுறது, ஜார்க்கண்டில் ஜெயிச்சிருந்தா கூட உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷம் நிச்சயமாக இருந்திருக்காது. அது லாங் ரன்னுக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டங்களுக்கு வேணால் பேக்குன்னு பார்க்கலாமே தவிர Maharashtra அப்போ அடுத்து ஏன்னா ஃபட்னாவிஸை நீங்கள் முதலமைச்சராக உட்கார வச்சாதான் மோடிக்கான வெற்றியா தோல்வியாங்கிறதே தெரியும்.
இல்லை பாஜக வெற்றி, ஆனால் மோடி தோல்வியா?
ஏன்னா போன முறை இதே போல் 100க்கும் மேலே சீட்டை ஜெயிச்சுட்டு துணை முதலமைச்சராக தானே ஃபட்னாவிஸை உட்கார வச்சாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஃபட்னாவிஸினுடைய மேண்டேட்டாக தான் அது இருக்கிறது. அதில் பாதி கூட கிடையாது. ஏன்னா இவங்க 56, அவங்க 126 கடந்துட்டாங்கன்னும் போது அந்த இடத்துல மோடியை ஆர்எஸ்எஸ் நாங்கள் சொல்கிறவர் தான் சீஃப் மினிஸ்டர், ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சித்தவன் பிராமண சமூகத்திலிருந்து ஃபட்னாவிஸ் தான் வரணுங்கிற கால ஆர்எஸ்எஸ் எடுக்க போகிறதா என்பதில் தான் Maharashtra பாஜகவுக்கு வெற்றி, மோடிக்கு தோல்வியா
இந்த ஆமாம், மோடி முடித்த Maharashtra தேர்தலே நம்ம சொல்லலாம். மோடியினுடைய எபிசோட் முடிய போகுது தேர்தலோட.
அடுத்தது அவருக்கு. ஏன்னா அவர் 75 தொடங்கி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு சக்சஸர் வந்திருக்கிறார் அப்படிங்கிற இடத்துலையும் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த பக்கம் பாஜக அவங்களுடைய மேண்டேட்டுங்கிறத தாண்டி தொடர்ந்து இந்த எலெக்ஷனையே தள்ளி தான் வச்சாங்க. ஹரியானாவோடு நடந்திருக்க வேண்டியது தள்ளி வச்சு தான் இதோட சேர்த்து ஜார்க்கண்ட் வரைக்கும் இழுத்து கொண்டு வந்து விட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னும் சொல்ல போனால் எலெக்ஷன் அவங்க பதவி பிரமாணம் எடுத்த போன 5 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த தேதியை விட இப்போ தள்ளி 2 வாரம் 3 வாரம் டைம் எடுத்திருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறப்ப ஒரு கவர்மெண்ட்டோட மேண்டேட் முடிஞ்ச பிறகு உங்களால் அதை இழுத்துட்டு போக முடியுது அப்படின்னா இவ்வளோ வேலை பண்ணி இன்னைக்கு ஆக மொத்தம் பெருவெற்றியை பெற்றிருக்கிறார்கள். கடந்த இது வரைக்கும் இவ்வளவு மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை காங்கிரஸோ எதிர்கட்சிகளோ Maharashtra தேர்தலில் பண்ணதே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு வரலாற்று பெருந்தோல்வியாக இவர்களுக்கும் வரலாற்று பெருவெற்றியாக அந்த பக்கமும் இருக்கு.
சரி, ஆமாம். இல்லை, அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவுக்கும் சிவசேனா இல்லை சிவசேனா அலையன்ஸு, இந்தியா அலையன்ஸ், இதுக்கு இந்த கூட்டணிக்கு இடையில வந்து ஒரு பெரிய ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸ் எல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் வந்து இந்தியா கூட்டணியோட சேர்ந்து நின்னாலும் அது வந்து அதுவும் ஒரு சிவசேனா Uddhav Thackarey கூட்டணியாக தான் அது பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா காங்கிரஸுக்கு வாய்ஸ் கிடையாது. அப்போ அதுவும் வந்து இந்துத்துவா தான், இப்போ இதுவும் இந்துத்துவா தான். இப்போ ரெண்டு இந்துத்துவா அப்படிங்கும்போது ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பார்ட்டியோட ஸ்ட்ரென்த்தோ இல்லை வந்து பர்சனாலிட்டியோட ஸ்ட்ரென்த்தை முன் வைக்கணும். Maharashtra வில் வந்து ஷிண்டே கூட ஸ்ட்ரென்த்து கிடையாது. இவர் ஃபட்னாவிஸ், மோடி, இந்த பிம்பம், ஆர்எஸ்எஸ் இதெல்லாமே கட்டி அமைக்கப்பட்டிருக்காங்க. ஆப்போசிட்ல உத்தவ் தாக்கரேவை ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக டிக்ளேர் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் சீட்டுகள் ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. வெற்றி கிடைச்சிருக்குமான்னு தெரியல, ஆனால் பர்சன்டேஜ் கூடி கிடைச்சிருக்கும்.
Hemant Soren கிட்ட நீங்க பொறுப்பை கொடுத்தது பிறகு அவர் தோல் அவர் எடுத்துட்டு அவர் உங்களையும் சேர்த்து நகர்த்திட்டு போனார்ல, அந்த மாதிரி இங்க போயிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான்.
ஆமாம், இருக்கிறது. திரும்ப திரும்ப இது எங்கே வந்து நிற்குது அப்படின்னா, பாஜக இந்துத்துவா வெற்றியை தாண்டி எதிர்கட்சிகளுடைய குழப்பமான ஒரு ஒருங்கிணைவு இல்லாத ஒரு பின்னடைவு தான் அது காமிக்குது. இந்த வெற்றி அப்படிங்கிறது இது வந்து ஏதோ பாஜகவுக்கு அடுத்து மகத்தான வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனால் ஆப்போசிட் சைடு வந்து வேக்கமாக இருக்கிறதுனுடைய பெரிய சிக்கல் தான் இது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஜேஎம்எம் வந்து ஜார்க்கண்டில் வந்து Hemant Soren வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று பிரச்சாரத்தை எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவங்க மனைவி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அலையன்ஸ் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃப்ரேம் பண்ணுறாரு, உறுதியாக நிற்கிறாரு, எது பலம் பலவீனம் அறிஞ்சு அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால இன்னைக்கு ஒரு பெரிய வெற்றி வந்து ஜார்க்கண்டில் வந்து கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் இப்போ Maharashtra தேர்தல் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டோ, அங்கே ஆர்எஸ்எஸ் எப்படி வேலை செஞ்சதோ அதே அளவுக்கு ஜார்க்கண்ட்லேயும் வேலை பார்த்தாங்க.
இன்னும் சொல்ல போனால் Maharashtra வில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோத்த பிறகு வேகம் கொடுச்சு.
ஆமாம்,
ஆனால் ஜார்க்கண்டில் பல ஆண்டுகளாக திட்டமிட்டு ஒர்க் பண்ணாங்கிறத பார்க்கணும்.
கிட்டத்தட்ட 1950-52 ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த வனவாசி கல்யாண் கேந்திரா அப்படிங்கக்கூடிய பழங்குடியின அமைப்பு வந்து முதல் முதலாக ஜார்க்கண்டில் துவங்கி அவங்க ரொம்ப சீரியஸாக வேலை பார்த்துருக்காங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்தை உருவாக்கியதே ஆர்எஸ்எஸ்காரங்க தான். அதாவது 2000ங்களில் அடல் பிகாரி வாஜ்பாய் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தை உருவாக்கும் போது அதனுடைய முதல் சிஎம் வந்து 40 வயதில் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் தான் வந்து உட்கார்றாரு. ஸோ இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய கோட்டையாக இருந்த ஜார்க்கண்ட் வீழ்த்தப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் ஜேஎம்எம்மோட ஸ்ட்ரென்த்து தான்.
தான்
பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிவசேனாவுக்கு இவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த் இருந்துச்சு. பால் தாக்கரே, Uddhav Thackarey அப்படிங்கும்போது அதனுடைய ஸ்ட்ரென்த்தே வேற.
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்கள் 48க்கு 31 சீட்டு ஜெயிக்கிறீங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மராத்தி ஐடென்டிட்டி இருக்கு. நீங்கள் வந்து மராத்தி தேசிய இனம் அப்படிங்கிற ஐடென்டிட்டி வேற உங்களுக்கு இருக்கு. இவ்வளவு இருந்து வீழ்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை. என்சிபியோ இல்லை வந்து காங்கிரஸோ இவங்களோ யார் சிஎம் கேண்டிடேட்னு டிக்ளேர் பண்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு வந்து முட்டுச்சந்தில் வந்து நிற்கிது Maharashtra தேர்தல்.
நீங்கள் இப்போ Akhilehs yadav ல இருந்து அத்தனை பேரும் வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு சீட் 2 சீட்டுன்னு கொடுத்து உள்ளே சேர்த்துருந்தா, நீங்கள் இப்போ இந்தியா அலையன்ஸுங்கிற பேரில் நீங்கள் மேஜர் பெரிய பெரிய ஆட்களை இறங்கி உள்ளே கொண்டு போய் இறக்கலை. உங்களுக்குள்ளேயே நீங்கள் இருக்கிற 3 தலைவர்களையுமே ஒரே நேரத்தில் மேலே ஏறினீங்களா மேடையில் ஏறினீங்களாங்கிற கேள்வியெல்லாம் இங்கே ரைஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
கேள்வியே இருக்கு.
முதல் முறையாக Maharashtra வில் எதிர்கட்சி தலைவருக்கு உட்காருவதற்கு தகுதி இல்லாத நிலைக்கு ஒரு எதிர்கட்சி வந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா 10% சீட் நீங்கள் ஜெயிச்சிருந்தா தான் உங்களால் எதிர்கட்சி ஆக முடியும். 288 அப்படின்னா 29 சீட் நீங்கள் ஜெயிக்கணும். 3 பேருமே ஜெயிக்கலையே. இன்னைக்கு உத்தவ் தாக்கரேக்கும் அந்த நிலைமை கிடையாது, காங்கிரஸுக்கும் கிடையாது, Sharad Pawar உக்கும் கிடையாது. Sharad Pawar இனுடைய அரசியல் வரலாற்றில் அவர் இப்படி ஒரு தோல்வியை சந்தித்ததில்லை. அவருடைய அரசியல் அந்திம காலத்தை அவரை எழுதி கொண்டார் அப்படின்னு தான் இந்த தேர்தல்.
ஆமாம், அவர் பாலிடிக்ஸ் விட்டே போறாதான் சொன்னார். இது கடைசி எலெக்ஷன் சொன்னார். அநேகமாக இதோட முடிஞ்சு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, உத்தவ் தாக்கரேக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். இந்த பின்னடைவிலிருந்து இவங்க வந்து வெளியே வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். என்றைக்குமே வந்து ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸை காமிக்க முடியல அப்படின்னா ஆளுமை டிஃபரன்ஸை காமிச்சு தான் ஆகணும். அதை இவங்க புரிஞ்சுக்காம இன்னைக்கு வந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணது வந்து பெரிய பின்னடைவு. ரெண்டாவது, பாஜக கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ்னுடைய நேரடி உதவியில் 65 அமைப்புகளை ஒன்றா சேர்த்து செலக்ட் 65ங்கிற ஆப்ரேஷன்ஸ் வந்து அவங்க ரொம்ப தெளிவாக பண்ணாங்க. அவங்க வந்து டோர் டு டோர் போய் உட்காந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டோராக போய் உட்காந்து ஆர்எஸ்எஸ்காரன் பிரச்சாரம் பண்ணியிருக்கான். அவ்வளோ ஒர்க்கு அவங்க பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை வந்து அவங்க நிலைநாட்டாம விட்டதான் அந்த தேர்தலுடைய மிகப்பெரிய பின்னடைவு. ஆனால் இது மோடிக்கு பெரிய தோல்வி தான். ஏன்னா மோடிக்கு பிடிக்காதவர், மோடி வந்து தொடர்ச்சியாக மராத்தி பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய அது கட்காரியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபட்னாவிஸாக இருக்கட்டும், இவங்களை ஒட்டுமொத்தமாக பாஜக அரசியலேருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சவர் தான் அவர். ஒரு ஓரம் கட்ட பண்ணணும் அப்படி இவங்களை நினைச்சவங்க தான். பட் ஆனால் இன்னைக்கு அவங்க ஸ்ட்ரென்த் ஆகிட்டே இருக்காங்க. இப்போ ஃபட்னாவிஸோட ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது வந்து மேலே சென்ட்ரலில் வந்து கட்காரிக்கே ஸ்ட்ரென்த்தாக மாறும். ஏன்னா ஆர்எஸ்எஸ், ஃபட்னாவிஸு, கட்காரி இந்த டீம் திருப்பி சென்ட்ரல் ஆதிக்கம் செலுத்தும் போது அந்த பக்கம் இருக்கக்கூடிய மோடி, அமித்ஷா, நட்டா இது வந்து வெக்கேட் பண்ணி வெளியே அனுப்பப்படும். சொல்ல முடியாத டெல்லி விட்டு மோடி வெகு விரைவில் காலி பண்ணி குஜராத்துக்கு போக வேண்டிய நிலைமை கூட ஏற்படலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அந்த பவர் ஷிஃப்ட் எப்படி நடக்க போகுதுங்கிறது ஒரு லாங்கர் ப்ராசஸில். ஏன்னா இப்போ அடுத்தது தேசிய தலைவர் பல மாநில தலைவர்களுக்கான தேர்தல் எல்லாம் உள்ளே வரும்போது ஆர்எஸ்எஸ் நாங்கள் எங்களுடைய ஸ்ட்ராங் ஆட்களை உள்ளே போடணுங்கிற விஷயங்கள்.
ஆமாம், இல்லை அவங்க டிமாண்டே அதுதான். மகாராஷ்டிரா சிஎம் பாஜகவினுடைய தலைவர், இந்த ரெண்டு பொறுப்பையும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் மகாராஷ்டிராவில் ஜார்க்கண்டில் ஜெயிச்சு தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க.
5 வருஷம் நீங்கள் 75 வயசை கடந்தும் கூட இருந்துக்கோங்க, எங்களுக்கு நூற்றாண்டுக்கான அடுத்த செயல் திட்டம், நாங்கள் அடுத்த 100 ஆண்டுகளுக்கான செயல் திட்டத்தில் நாங்கள் போயிடுவோம்.
கடந்து நீங்கள் இருக்கலாம், செயல் திட்டத்துக்கு போயிடுவோம் நாங்கள். பட் ஆனால் ஜார்க்கண்ட் அவங்களுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சி தான்.
அந்த இடம் நம்ம கவனிக்கணும். ஜார்க்கண்டில் ரொம்ப பெரிய அதாவது கீ ஸ்பீக்கர்ஸாகவே பல மாநிலங்களிலிருந்து முதலமைச்சர்களை கொண்டு போய் இறக்குனாங்க.
ஆமாம்
குறிப்பாக இணை பொறுப்பாளராக, மேலிட பொறுப்பாளராக, இணை பொறுப்பாளராக ஹிமந்த பிஸ்வா சர்மாவை இறக்குனது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு குரூஷியலான விஷயம்.
ஆமாம், இந்துத்துவ வெறி பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நபர். ஏன்னா அவர் வந்து வடகிழக்கு மாநிலத்திலிருந்து வரக்கூடியவர். பழங்குடியின மக்கள்கிட்ட வந்து அவருக்கு ஒரு அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள்கிட்ட அவர் செல்வாக்கு செலுத்தியவர் தான். அதாவது அது இப்போ நெகட்டிவ் செல்வாக்கு. ஸோ அப்போ அவரை வந்து கூட்டு வந்து இங்கே வந்து அவரை வந்து அமித்ஷான்னு சொல்லுவாங்க, நார்த் ஈஸ்டுடைய அமித்ஷானே பேசிக்குவாங்க. அவரை கொண்டாந்து மத்திய பிரதேசத்தில் ஜார்க்கண்டில் இறக்கி விட்டு அவரை பிரச்சாரம் பண்ண வச்சது. மத்திய பிரதேச சிஎம்ஏ கொண்டாந்து இறக்கி விட்டது.
மத்திய பிரதேசத்தினுடைய இப்போதான் புது சிஎம் மாத்துனாங்க. பழைய சிஎம் சிவராஜ் சிங் சௌஹானையும் கொண்டு போய் இறக்குனாங்க.
ஆமாம்,
அவர் காரெல்லாம் சேத்துல மாட்டி அந்த வீடியோ எல்லாம் நல்லா வைரல் ஆச்சு. இந்த அளவுக்கு தான் ரோட்ஸ் இருக்கா போச்சா வந்துச்சாங்கிறதெல்லாம். பட் அதை தாண்டி அதே போல் ஒடிஷால இருந்து அவரை கூப்பிட்டுட்டு போனாங்க. ஏன்னா அவரை நாங்கள் ஒரு எளிய மனிதர் ஆக்கியிருக்கோம்னுட்டு அந்த சீஃப் மினிஸ்டரை கூப்பிட்டுட்டு போனதுன்னு அப்போ ஒரு பெரிய டீமே உள்ளே இறங்குச்சு அப்படிங்கிறது தான்.
ஒட்டுமொத்த மாநிலத்தையும் சுற்றி இருக்கக்கூடிய மத்திய பிரதேச மேலே வந்து ஒரிசா எல்லாத்தையும் இறக்கி விட்டு ஜார்க்கண்டில் தோல்வி அடைஞ்சிருக்கிறது.
பங்களாதேஷிலிருந்து ரோஹிங்கியா முஸ்லீம்கள் இங்கே உள்ள பூந்துட்டாங்கிற பிரச்சாரம் இருக்குல்ல, அதை ஒட்டுமொத்தமாக ஜார்க்கண்ட் வீழ்த்தி இருக்கிறது.
பிரச்சாரம் வீழ்த்தி இருக்கு. அதே மாதிரி இஸ்லாமிய வெறுப்பு வீடியோக்கள் வந்து இங்கே வந்து காலியாயிருக்கு.
நீங்க கடைசியில் ஓட்டு போகிறதுக்கு முந்தின நாள் அது அந்த வீடியோ நல்லா பரவன பிறகு நீங்கள் அதை ரிமூவ் பண்ணணும்னு தேர்தல் ஆணையம் உடனே அவங்க நடவடிக்கை ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்லேயே அந்த மாதிரி ஒரு சீனை காட்டி அது கடைசியில் ஆனாலும் அது அந்த உள்ள என்ன ஆகியிருக்கு, அதனோட இம்பேக்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
தேர்தல் ஆணையம்.
அது சமூக ரீதியாக உள்ள பிளவை ஏற்படுத்தியிருக்கா? ஏன்னா உங்களுக்கு அந்த ஷிஃப்ட் அந்த மாநிலமே ஒரு இப்படி நீங்கள் குறுக்கால கோடு போட்டு பிரித்த மாதிரி தான் ஜோன்ஸாக மாறி இருக்கு. இந்த பக்கம் முழுக்க ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அடிச்சு ஸ்வீப் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம்,
அந்த பக்கம் பிஜேபி ஒரு செக்மெண்ட்டை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க
இந்த நார்த் சவுத் டிவைடு வந்து ஜார்க்கண்டில் நல்லா தெரியுது.
பீகாரை ஒட்டிய பகுதிகளா அப்படிங்கிறத நம்ம அதை கிராஸ் செக் பண்ணணும். அதே போல் கூட்டணி கட்சிகள் பீகார்காரங்களுக்கு இங்கே பெருசாக சீட்டு கொடுக்கல. கொடுத்த வரைக்கும் அவங்க ஆளுக்கு ஒன்று ஒன்று, சிராக் பஸ்வானுடைய கட்சி ஒரு சீட்டு, நிதிஷ்குமார் ஒரு சீட்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் Tejashwi யாதவினுடைய லாலுவினுடைய கட்சி அவங்க 4 சீட்டு வரைக்கும் 5 வரைக்கும் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது பீகாரில் நடந்த இடைத்தேர்தல் ஜெயிக்கல, ஆனால் ஜார்க்கண்டில் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பார்க்கணும்.
ஜார்க்கண்ட்ல நடந்ததை ஜெயிக்கிறாங்க.
ஸோ பல விதமான கேள்விகள் இருக்குது. நீங்கள் ஜார்க்கண்டு Maharashtra டேரெக்டாக ஒப்பிட்டுற முடியாது, ஏன்னா இதுக்கான கிரவுண்டு வேறு. பால் தாக்கரேனுடைய லெகசி அப்படின்னுட்டு கிளைம் பண்ணணும்னா உத்தவ் ஹிந்துத்துவ ஒரு கட்டத்தில் சாஃப்ட் டோன் பண்ணிக்கிட்டது ஒரு காரணமோ அவருடைய, ஏன்னா அவருடைய கோர் ஓட்டுங்கிறது ஹார்ட் கோர் இந்துத்துவா.
ஆமாம் ஆமாம், சாஃப்ட் இந்துத்துவா பண்ணாரு. ஆமாம்,
பிஜேபியை விட நாங்கள் பெரிய இந்துத்துவாடா, நாங்கள் முதல்ல மராத்தி, அப்புறம் நாங்கள் தான் இந்துன்னு பேசியது.
மராத்தி இந்துத்துவா.
மராத்தி தமிழ் இந்துன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் மராத்தி இந்து அப்படிங்கிற அதில் இருந்துட்டு இவங்க கூட வரும் பொழுது அவர் ஒரு சாஃப்ட் டோன் எடுக்கிறார் அல்லது ஒரு செக்யூலர் கோட் மாதிரி பேசுறாருங்கிறது ஒரு பின்னடைவாக போயிருக்கிறது அப்படின்னு.
ஆமாம், தமிழ் இந்துன்னு சொல்கிற மாதிரி மராத்தி இந்து. இதில் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், Maharashtra எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாஜக அரசாங்கம் கடைசி 4-5 மாசத்துல பண்ண முக்கியமான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அவங்க அறிமுகப்படுத்தினது, அந்த டோல்கேட்டை வந்து திறந்து விட்டது. குறிப்பாக வந்து மும்பையை மையமாக வச்சு எந்த டோல்கேட்டுமே வந்து காசு பே பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய வரவேற்பு. குறிப்பாக அந்த அர்பன் ஏரியாவில் இருக்கக்கூடிய ரோட் பேங்கை வந்து அது பெருசாக கவர் பண்ணியிருக்கு. ரெண்டாவது, இந்த உதவித்தொகை கொடுத்தது அப்படிங்கிறது கடந்த 4 மாசத்துல அது தனியாக ஒரு பெரிய பட்ஜெட் ஒதுக்கப்பட்டுச்சு.
மகளிர் கிட்டத்தட்ட 1000 கோடி வரைக்கும் போன ஆண்டை விட பட்ஜெட் கூடுதலாக இது வெறும் இந்த அதாவது கையில் பணத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்காகவே ஸ்பெண்ட் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், நேரடியாக வந்து உதவித்தொகையாக உரிமைத்தொகையாக கொடுக்கப்பட்டு அது ஒரு பெரிய ஸ்கீம்ஸ் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு.
அப்போ அவங்க மெட்டிகுலஸாக எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து செய்யணும்னாலும் நீங்கள் செய்யுங்க, நாங்கள் டேட்டை தள்ளி வைக்கிறோன்னுங்கிற இடத்துக்கு தேர்தல் ஆணையம் வருது,
ஆமாம் ஆமாம், அது ஹரியானாவோட சேர்ந்து நடக்க வேண்டிய தேர்தல் தானே அது.
தேர்தல் தான் அப்படிங்கிறத அவங்க செஞ்சதெல்லாம் பார்த்தோம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி கிரவுண்டில் அவங்க வாங்கிக்கிட்ட டைமை எக்ஸிக்யூட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் கவனிக்கணும்.
இல்லை, அந்த சீரியஸ்னஸ் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நமக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் தேர்தல் ஆணையத்தை வச்சு நம்ம வந்து ஒரு டைம் எடுத்திருக்கோம், இந்த கேப்பில் நம்ம ஒர்க் பண்ணி நம்ம ஜெயிக்கணும். ஏன்னா இது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய 100வது ஆண்டு. அவங்க உருவாக்குனது வந்து Maharashtra வில் தான் ஆர்எஸ்எஸ் உருவாகுது. அதை உருவாக்குனது சித்பவன் பிராமின்ஸ் தான். ஸோ அதனால் ஆர்எஸ்எஸ் வந்து Maharashtra விலேயே வீழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அது வந்து ஒரு வரலாற்று முதல் முறையாக ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு இமீடியட் ஆக்ஷனுக்காக குழு போட்டது. இதுதான் முதல் முறை. 65 அப்படி அமைப்புகளை ஒன்று சேர்த்தது, விவாதிச்சது, களத்துக்கு இறக்கி ஆர்எஸ்எஸ்ஸே இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்திருக்கு. ஆனால் இந்தியா கூட்டணியும் சிவசேனாவும் சீரியஸாக எடுத்துக்கலன்னு நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்குது, வேதனையாக இருக்குது.
நீங்கள் அவங்களுடைய ஏரியாக்குள்ளே உள்ள போறீங்க என்னதான் இருந்தாலும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா.
ஆமாம்,
அப்போ இது ஆக்சுவலாக இந்த ரெண்டு ஸ்டேட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் யார் அதிக சீட்டுகள் ஜெயிச்சாங்களோ அவங்க சட்டமன்ற தேர்தலில் தோற்றிருக்கிறார்கள்.
தோற்றிருக்காரு
அங்கே ஜார்க்கண்ட்ல இருந்து 14ல் 9 சீட்டை பிஜேபி அலையன்ஸ் ஸ்வீப் பண்ணுச்சு.
பிஜேபி வந்துச்சு.
5 தான் Hemant Soren அப்போ சிறையிலே இருந்தார், வெளியில வரல, அதுவே எடுபடலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. இடைத்தேர்தலில் தான் கல்பனா சோரன் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் அதை தாண்டி அந்த நரேட்டிவை திரும்ப அப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோற்றவர்கள் அல்லது குறைவான இடங்களை பெற்றவர்கள் கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஜேஎம்எம் பண்ணியிருக்கு, காங்கிரஸ் பண்ணலை அப்படிங்கிறது தான்.
பண்ணலை. இந்த
ஜெயிச்சது அவங்களுக்கு ஒரு கூடுதல் எட்ஜி இருக்கிறதா அவங்க நினைச்சிட்டாங்களா அப்படின்றதும், அதை எப்படி ரிவர்ஸ் பண்ணுறதுங்கிற வேலையை இவங்க ஒர்க் பண்ணதும், மத்திய மாநில அரசு ரெண்டு அதிகாரங்கள் கையில் இருக்கும்போது அதை அவங்களால எக்ஸிக்யூட் பண்ண முடியும். பிளான் பண்ணிட்டா உங்களுக்கு பேக்கப்பில், ஏன்னா பல ஸ்கீம்ஸ்க்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டே காசு கொடுக்க வேண்டாம்னு ஜி எடுத்து இறக்கி உள்ள விடுறாருங்கிறத பார்க்குறோம். நீ கவலையே படாத, உனக்கு ஏற்கனவே நீ ரிச்சஸ்ட் ஸ்டேட்டு தான், உனக்கு கூடுதல் கேரை நாங்கள் கொடுக்குறோன்னு எக்ஸஸாக கொடுத்ததை தட்டி தூக்கியிருக்காங்கன்னா அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மகாராஷ்டிராவினுடைய அந்த கருவூலம்ங்கிறது எவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த்னு அவங்களுக்கு தெரியும். இதுக்கு நடுவில் அதானிஜியை போட்டு எவ்வளோ பெரிய மிசைலை வச்சு தாக்கினாலும் அது எந்த நாட்டில இருந்து வந்தாலும் நாங்கள் சமாளிச்சுப்போம்.
இந்த பஞ்சாயத்துக்கள், அதாவது குறிப்பாக Maharashtra தேர்தலை மையமாக வச்சு Sharad Pawar, Uddhav Thackarey, ஷிண்டே இவங்களுக்கு நடந்தது. ஏன்னா பஞ்சாயத்தையே வந்து அதானி டீல் பண்ணார், அவங்க வீட்டில் உட்காந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே ஆமாம் அஜித் பவாரே வெளியே சொன்னார்.
Ajit பவாரே சொன்னார் அப்படிங்கிறது இருக்கு. இதுல என்னன்னா அதானியுடைய பிரச்சனையை ஓட்டு போடுற சாமானியர்கள் கனெக்ட் பண்ற மாதிரி எதிர்கட்சிகள் பேச முடியலைங்கிறது தான் அவங்களுடைய மற்றும் ஒரு விஷயமா பார்க்கணும். ஏன்னா நீங்க தாராவி குறித்து அவ்வளவு பேச்சு பேசினாங்க. நாங்கள் வந்தோன்னா தாராவியை அதானி கொள்ளையடிக்க விட மாட்டோம், தாராவியிலிருந்து விரட்டுவோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்களுடைய பிரச்சாரங்கள் எல்லாம் அமைந்தது. ஆனால் அதானினால எனக்கு என்ன பிரச்சனைன்னு ஒரு சாமானியனை கனெக்ட் பண்ண வைக்கிறதுல நீங்க தவறி இருக்கிறீங்கிறது தான் ரொம்ப.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப அது அது வந்து எல்லா ஸ்டேட்லேயுமே அந்த இஷ்யூஸ் இருக்குது. நீங்கள் அதானியை வந்து அதானி பவர், அதானினுடைய கிரீன் எனர்ஜி, அதானினுடைய கோல் எப்படி வந்து சாமானிய மனுஷனை வந்து எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறதுல வந்து சிக்கலாக மாற்றிருக்கு அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணல அவங்க. இதுக்கு முன்னாடி அதானியால் Maharashtra மாநிலத்தில் வந்து குறிப்பாக பாம்பே மையமாக வச்ச சில ரீஜன்ஸில் வந்து அதானியினுடைய பவர் சப்ளையால் கரண்ட் பில் ரொம்ப அதிகமாக கட்ட வேண்டிய சூழலுக்கு மக்கள் வந்தாங்க. அதை மக்கள்கிட்ட வந்து திருப்பி உணர வைக்க இவங்க தவறிட்டாங்க. அதானி இஷ்யூ அப்படிங்கிறது வந்து ஒரு உலகம் முழுக்க ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கிறத ஓட் பேங்காக மாறும்போது சாமானிய மக்கள்கிட்ட நீங்கள் கனெக்ட் பண்ணுறேன்னா எப்படி ஓட் பேங்காக மாறும்? ஸோ அதனால் வந்து அந்த இடத்த வந்து காங்கிரஸ் மிஸ் பண்ணுது. பார்லிமெண்ட்டில் மட்டும்தான் ராகுல் பேசிக்கிட்டே இருக்காரு. அவர் ஏன் பேசுறாரு, எதுக்கு பேசுறாரு, ஏன் அதானி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அதனுடைய நியாயத்தை, தார்மீகமான ஒரு நியாயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு வந்து காங்கிரஸ்ட்ட வந்து வழி இல்லை.
பார்லிமெண்ட்ல பேசுறதையும் நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை டெக்னிக்கலாக பண்ணீங்களாங்கிற கேள்வி இருக்கு.
ஆமாம்,
அதை புரிய வைக்கிறது, அதை இளைய மக்கள் மொழியில மாத்துறதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அவர் பேசியதை நீங்கள் கடைகோடி மனிதனுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலையை காங்கிரஸினுடைய ஸ்ட்ரக்சராக இருந்து பண்ணுச்சா அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. உங்களுடைய எதிர்கட்சி தலைவர்களே கூட பின்னடைவை சந்திக்கக்கூடிய இடத்துல நீங்கள் லீடர் ஆஃப் அப்போசிஷன் வச்சவங்க கூட பின்னடைவை சந்திக்கிறாங்க. முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு தோல்வியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காரு. இப்போ காங்கிரஸோ அல்லது சிவசேனாவோ இப்படிங்கிற இந்த கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் மிக முக்கியமான கேள்வி. ஒரு வகையில் Uddhav Thackarey காச்சும் அப்பா உருவாக்கின கட்சி நம்ம ஹோல்டு எடுக்க முடியலங்கிறது, Sharad Pawar லாம் அவரே உருவாக்கின கட்சி, அவருடைய காலத்திலேயே அது அவருடைய அந்த சாப்டர் என்ன குறிப்பிட்றாங்க, அவருடைய ரீஜன் அந்த ஈஸ்டர்ன் Maharashtra ல இவ்வளோ ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் அவர் பண்ணதே கிடையாது அப்படிங்கிறாங்க.
அவர் உருவாக்குற கட்சி.
அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குல்ல. இப்போ பாராமதியில் அந்த பகுதியில் சுப்ரியா சூலே 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் லீடில் போன தொகுதியில் அவங்க 18,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பின்னடைவில் Sharad Pawar உடைய கேண்டிடேட் இருக்காங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? இதை வந்து அவங்க உள்ளுக்குள்ள பல வேலைகளை அசால்ட்டாக விட்டுட்டாங்களோ அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இடைத்தேர்தல்னு பார்த்தா ஒரு பக்கம் பிரியங்கா காந்தி அவர்கள் அடிஷ்னலாக ஒரு மாபெரும் வெற்றி, ராகுல் காந்தியை விட கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்தில்
பயங்கரமான வச்சு. ஸோ அப்போ இவங்க வந்து பார்லிமெண்ட்டுக்கு ஒரு புது ஆள் உள்ளே போக போகிறாங்க, கொஞ்சம் வைப்ரண்ட்டான ஒரு ஆளாகவும் கூட இருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
அப்படிங்கிறது தான். மேபி அது அந்த எட்ஜ் அது எப்படி போக போகுது, நிர்மலா சீதாராமன் வர்சஸ் பிரியங்கா காந்தின்னு ஒரு டிபேட் வருவானா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், பிரியங்கா காந்தி பொறுத்திருந்து பார்ப்போம்.
மற்றபடி 14 மாநிலங்களில் தேர்தல்கள், திரிணாமுல் கட்சி ஆர்ஜிகர் இன்சிடென்ட்டுக்கு பிறகும் 6 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்ங்கிறது கொஞ்சம் உருவம் உயர்த்தக்கூடியதாக தான்.
மம்தாவினுடைய கை எப்பவுமே ஓங்கியே தான் இருக்கிறது.
Maybe 3 back to back election ஜெயிச்சிருக்காங்க. 4வது எலெக்ஷன் 2026 அது எப்படி மாறுங்கிறது வேற. ஆனால் கிரவுண்ட் என்னங்கிறது இந்த முறையும் அரசியல் வியூக விற்பனர்கள், ஸ்போல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவங்க ப்ரெடிக்ட் பண்றதுல இந்த முறையும் தோற்று இருக்கிறார்கள். அந்த இடத்துல மக்கள் ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா
பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்களுடைய தோல்வி அப்படின்னு பார்க்குறாமா
பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள் இங்க தோத்தது ஒண்ணு, அவர் கட்சியை இடைத்தேர்தல்னு 4 தொகுதியிலையும் தோத்துருச்சுக்கிறது இன்னொன்னு.
வந்துருச்சு. இன்னொன்று
ஸோ நீங்க வியூக விற்பனர்களா இருக்கிறவங்க நீங்க டைரக்டா கட்சியில இறங்குனீங்க அப்படின்னா வேலைக்காகாதுங்கிறதும் தெரிஞ்சுது. வியூக விற்பனராகவே இருந்தாலும் கூட மக்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸை அந்த நம்மளுடைய சமூகம் எந்த அளவுக்கு அவ்வளவு லேயர் லேயராக இருக்க, பன்மைத்துவம் நிறைந்ததா இருக்குங்கிறத நீங்க கருத்தில் கொள்ளாம போகும்போது அந்த இடத்துல உங்களுக்கு மற்றும் ஒரு முறை மக்கள் ஜெயித்திருக்கிறார்கள் அந்த இடத்துல அப்படின்னு வச்சுக்கலாம். மக்கள் மேல மண்ணவாரி தூத்துறதோ இல்லை எதிர்கட்சிகள் பல்கா ஏதோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி நீங்க சுய பரிசோதனை பண்ணிக்கிறதுக்கு இந்த மேண்டேட்டை ஏற்றுக்கிட்டு வேலைகளை ஆரம்பிச்சிங்கன்னா அது ஒரு ரோபஸ்ட் டெமோக்ரஸியாக இருக்கும். பலமில்லாத ஒரு எதிர்கட்சி Maharashtra வுக்கு எதிர்கட்சிகள் பலமில்லாத ஒரு சூழல் என்பது அந்த மாநிலத்துக்கு ஒரு வகையில் நல்லதில்லை.
நல்லது, நன்றி.
பார்ப்போம்.